நேயர்களுக்கு வணக்கம். 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் இடம்தான் ஒரு ஜாதகன் எவ்வாறு அவனும் அவன் குடும்பமும் ஜீவிக்கும் என்பதை தெரிவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். 10ஆம் இடம் உபஜயஸ்தானம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உபஜயம் என்றால் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். எனவே 10ஆம் இடம் வலுப்பெற்றாலும் 10ஆம் இடத்து கிரகம் வலுப்பெற்றாலும் ஜாதகன் நல்ல தொழிலை செய்து அல்லது உத்தியோகத்தை பார்த்து அவனது ஜீவனத்தை நடத்த முடியும். அடுத்து 10ஆம் இடத்து கிரகம் ஒரு சுபகிரகமாக இருந்து 10ஆம் இடத்து கிரகத்தை குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்ற சுபகிரகங்கள் பார்த்தால் அந்த ஜாதகன் நேர்மையான வழியிலே, சட்டப்படியான வழியிலே, தர்ம சிந்தனையோடு நீதி நேர்மையோடு தொழில் செய்து ஜீவனத்தை நடத்துவான் என்று அதிகால சுவடி சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நிலையில் 10ஆம் இடத்து கிரகம், 2ஆம் இடத்து கிரகம், 11ஆம் இடத்து கிரகம், இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்பும் நன்றாக ஜாதகத்தில் அமையப்பெற்று குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய தனவந்தன், தொழில் செய்து அல்லது உத்தியோகம் பார்த்து செல்வத்தை திரட்டி நல்ல குடும்ப அமைப்பையும் பெற்று உயர்வான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிதுனம் கன்னி ஜாதகத்திலே 10ஆம் இடமாக அமைந்தால் அந்த ஜாதகன் அநேகமாக வியாபாரம் வணிகம் செய்து ஜீவனம் செய்வான் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே அமைப்பில் புதன் சுபஸ்தானங்களில் அமர்ந்து குரு பார்த்தால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய தொழில் நிறுவனத்துக்கு உரிமையாளராக இருந்து பல தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி பொருளீட்டி மிகப்பெரிய தனவந்தனாவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இதே 10ஆம் இடத்திலே சூரியன் அமர்ந்து புதன், குரு, சுக்கிரன் நன்னிலை பெற்று 10ஆம் இடத்தை சுபகிரகங்களில் யாராவது ஒருவர் பார்த்தால் அந்த ஜாதகன் மிக உத்தமனாகவும் நேர்மையானவனாகவும் தர்ம சிந்தனை உள்ளவனாகவும் இருந்து தொழில் செய்து உயர்வான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடம் என்பது சூரியனுக்கு திக்பலம் தரும் ஒரு அமைப்பு. அதோடு சூரியன் சம்பாத்தியக்காரர் என்றும் கூட சில நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் 10ஆம் இடத்திலே சூரியன் அமர்ந்து சுபகிரகங்கள் சுப ராசிகளில் அமைந்து 10ஆம் இடத்தையும் அதில் உள்ள சூரியனையும் பார்த்தால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய செல்வந்தனாக திகழ்வான், நல்ல தர்ம சிந்தனை உடையவனாக இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடத்திலே சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற அசுபகிரகங்கள் இருந்து அந்த அசுபகிரகங்களை வேறொரு அசுபகிரகம் பார்த்து லக்கினாதிபதி அவர் சுபஸ்தானம் இல்லாமல் 3, 6, 8, 12ஆம் இடங்களிலே அமர்ந்து இவ்வாறான ஒரு நிலையை ஜாதகம் பெற்றிருக்குமானால் அந்த ஜாதகன் துன்மார்க்கன், கெட்ட செயல்களை புரிவான். அவன் நல்ல காரியங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்பட மாட்டான். அவனுடைய செய்கள் எல்லாமே துன்மார்க்கமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடம் உயர்வடைந்து 10ஆம் இடத்து கிரகம் 2ஆம் இடமான தனஸ்தானத்திலோ அல்லது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலோ அல்லது 9ஆம் இடமான திரிகோண ஸ்தானமான பாக்கியஸ்தானத்திலோ அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகன் தனது தொழிலிலே நேர்மையும் உண்மையும் நிரம்பி வழிந்து புகழடைவான், செல்வத்தை சேர்ப்பான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல்தான் அட்டமாதிபதி கிரகம், 8ஆம் இடத்து கிரகம், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த 8ஆம் இடத்து கிரகம் 10ஆம் இடத்தில் இருந்து சனி செவ்வாய் போன்ற அசுப கிரகங்களால் பார்க்கப்பட்டு அந்த 10ஆம் இடத்து கிரகமும் நீசம் அல்லது அஸ்தமனம் பெற்று லக்னாதிபதி 3, 6, 8, 12 ஆகிய துர்ஸ்தானங்களில் மறைந்து இருந்தாலும் அந்த ஜாதகன் துன்மார்க்கன், நல்ல செயல்களை செய்ய மாட்டான். அவனது தொழிலிலே நம்பிக்கை இருக்காது, மோசடி செய்து பொருளீட்டுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடம் சுப ஸ்தானங்களில் நற்கிரகங்கள் சுபகிரகங்கள் இருந்து 10ஆம் இடத்து கிரகமும் ஒரு சுபஸ்தானத்தில் அமர்ந்து லக்னாதிபதியும் நட்பு பெற்று இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகன் மிக நேர்மையாக உழைத்து பல ஊழியர்களுக்கு வேலை கொடுத்து நிறைய செல்வத்தை திரட்டுவான். திக்கட்டும் அவனது நிறுவனமும் அந்த ஜாதகனுடைய பெயரும் புகழடையும் என்றும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடம் என்பது உச்ச கேந்திரம். அது சில நூல்களிலே வான் உச்சி என்று கூட அழைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அது உபஜயஸ்தானம். இவ்வாறான பெருமைக்கு உரிய 10ஆம் இடம் தீதுபடக்கூடாது. அதே நேரத்தில் 10ஆம் இடத்து கிரகமும் தீதுபடாமல் நன்னிலை பெற வேண்டும். இவ்வாறான அமைப்பிலே லக்னாதிபதி நட்பு பெற்றிருக்க வேண்டும் அல்லது சுபஸ்தானங்களிலே அமர்ந்து குரு சுக்கிரனால் பார்க்கப்பட்டிருக்க வேண்டும். லக்னாதிபதியினுடைய பலம் இல்லாமல் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஒரு ஜாதகன் அடைய முடியாது. லக்னாதிபதி பலம் பெற்றிருப்பது மிக முக்கியமான ஒன்று என்றும் பல பழைய நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜாதகத்தில் லக்னாதிபதியை மிஞ்சி வேறு ஒரு கிரகம் வலுவடைந்திருக்கக்கூடாது. லக்னாதிபதி மேன்மையான ஒரு நிலையை பெற்றிருக்க வேண்டும் என்றும் கூட சில நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான நிலையிலும் ஒரு ஜாதகன் ஜீவனம் செய்து முன்னேற வேண்டும்.
செல்வத்தை திரட்ட வேண்டும், புகழை அடைய வேண்டும் என்றெல்லாம் எண்ணினாலும் கூட அதற்கு முக்கியமான ஒரு அமைப்பு லக்னாதிபதியினுடைய அமைப்பு. லக்னாதிபதி உயர்ந்த நிலையிலே இருந்தாக வேண்டும் என்று சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 10ஆம் இடம் சீர்பட வேண்டும். 10ஆம் இடத்து கிரகம் லக்கினத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி 10ஆம் இடத்திலே இருந்து ஒரு பரிவர்த்தனையை பெற்றாலும் அந்த ஜாதகன் உயர்வான். அல்லது 10ஆம் இடத்து கிரகம் தனகுடும்பஸ்தானத்திலோ அல்லது லாபஸ்தானத்திலோ அல்லது பாக்கியஸ்தானத்திலோ அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலோ அல்லது சுகஸ்தானத்திலேயோ அமர்ந்து அவரை குரு பார்க்க வேண்டும். அவ்வாறான நிலை ஜாதகத்தில் அமையப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய ஜீவனம் உயர்ந்த நிலையில், புகழ் அடைந்த நிலையில் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 10ஆம் இடம் அமையும் விதம் என்பது முன்ஜென்ம வினை என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. முற்பிறப்பிலே ஜாதகன் செய்த நல்வினைகளுக்கு ஏற்ப 10ஆம் இடம் அமையும். அந்த 10ஆம் இடம் அமைவது அவனது எண்ணங்கள், உள்ளத்திலே தோன்றும் உணர்ச்சி போன்றவற்றை செயலாக்கி அது அவனுக்கு வாழ்வு தரும். அந்த கர்மஸ்தானம் முற்பிறப்பின் கர்மாவின் அடிப்படையிலே நல்ல வகையில் அமையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அமைப்பை பொறுத்து 10ஆம் இடம் வலுப்பெறும் என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு தோன்றுகிறது. எனவே முற்பிறப்பு கர்மா என்பது இந்து மதத்தின் முக்கியமான ஒரு கோட்பாடு. மறுபிறப்பு என்பதும் இந்து மதத்தின் ஒரு முக்கியமான கோட்பாடு. செய்த வினைக்கு ஏற்ப கர்மஸ்தானம் அமையும். அந்த வினையின் பயனாக ஜாதகன் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப ஜீவன ஸ்தானத்தின் பலனை அந்த ஜாதகன் அடைவான். இவ்வாறெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே 10ஆம் இடத்து கிரகம் சுபகிரகமாக இருந்து பல சுபகிரகங்கள் அவரோடு இணைந்தோ பார்த்தோ இருந்தால் அந்த அமைப்பு அந்த ஜாதகனை மேல்நிலைப்படுத்தும். 10ஆம் இடம் அசுபஸ்தானமாக அமைந்து அசுபகிரகங்கள் அங்கே சூழப்பட்டால் அந்த அசுப கிரகங்களையும் 10ஆம் இடத்தையும் மற்றொரு அசுபகிரகம் பார்த்தால் அந்த ஜாதகன் துன்மார்க்கனாக இருப்பான், தீய வழியிலே பொருளீட்டுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நல்வினை மறுபிறப்புக்கு உதவும் என்பதின் அடிப்படையிலே தான் இவ்வாறான உபதேச கருத்துக்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 10ஆம் இடம் மிக உயர்ந்த நிலையிலே அமர்ந்து அந்த 10ஆம் இடத்து கிரகம் நல்ல சுபராசிகளிலே இருந்து சுபராசிகளின் சேர்க்கை, சுப கிரகங்களின் பார்வை போன்றவற்றை 10ஆம் அதிபதியோ 10ஆம் இடமோ பெற்றால் அந்த ஜாதகன் உயர்வடைவான், புகழடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக 10ஆம் இடத்து கிரகம் அசுப கிரகங்களால் சூழப்பட்டாலும், அசுப ஸ்தானங்களிலே இருந்தாலும், அசுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும் 3, 6, 8, 12 ஆகிய அசுபஸ்தானங்களிலே மறைவு ஸ்தானங்களிலே மறைந்தாலும் அந்த ஜாதகன் துன்மார்க்க வழியிலே தான் பொருளீட்டுவான். அந்த கர்மஸ்தானம் தீதுபடக்கூடாது. கர்மஸ்தானம் தீதுபட்டால் அந்த ஜாதகன் தீமையான செயல்களை செய்து பணம் சம்பாதிப்பான் என்றுதான் சொல்லுகிறது. இவ்வாறான பாதிப்புக்கு உள்ளான ஜாதகர்கள் 10ஆம் இடத்து கிரகத்திற்குரிய தெய்வ வழிபாட்டு முறையை சீராக செய்து அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பல நல்ல சக்திகளை பெற முடியும், தோஷங்களை அகற்ற முடியும். அவ்வாறான வழிபாடு ஜாதகனுக்கு நல்வழி காட்டும். அதன் மூலம் அவன் நல்ல ஒரு பண்பாளனாக மாறி உயர முடியும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் 10ஆம் இடத்து கிரகத்திற்கு உரிய தெய்வத்தை பிரீதி செய்து தங்களது வாழ்க்கையை சீர்படுத்தி அமைத்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, எனது வீடியோவை காணும் அன்பு நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது ஏராளமான முந்தைய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவையெல்லாம் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிடத்திலே உள்ள விதிமுறைகளையும் உங்களுக்கு புரியும் வகையிலே அறியும் வகையிலே பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் தவறாது பார்த்து ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் யோக அமைப்புகளையும் நட்சத்திரங்கள் அவைகளின் குணங்கள் அது ஜாதகர்களுக்கு தரும் பலன்கள் போன்றவற்றையெல்லாம் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து.